இன்று வாழும் மனிதர்கள் அனைவரும் பூமியிலிருந்து மறைந்திருந்தால் உலகம் மிகவும் வித்தியாசமான இடமாக மாறும். சில மணி நேரங்களில் உலகம் முழுவதும் உள்ள பெரும்பாலான விளக்குகள் அணைக்கப்படும். ஏனெனில் மின் உற்பத்தி நிலையங்களில் எரிபொருள் தீர்ந்துவிடும் மற்றும் சோலார் பேனல்கள் இறுதியில் தூசியால் மூடப்பட்டிருக்கும். இன்னும் இயங்கும் மின் நிலையங்கள் நீர்மின் நிலையங்கள் மட்டுமே. இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குப் பிறகு பெரும்பாலான நிலத்தடி ரயில் அமைப்புகள் வெள்ளத்தில் மூழ்கும். ஏனெனில் தண்ணீரை வெளியேற்றும் பம்புகள் வேலை செய்வதை நிறுத்திவிடும். பத்து நாட்களுக்குப் பிறகு செல்லப்பிராணிகள் மற்றும் பண்ணை விலங்குகள் பட்டினியால் இறக்கும். மற்ற விலங்குகளை வேட்டையாட பெரிய நாய்களின் கூட்டங்கள் உருவாகும். ஒரு மாதம் கழித்து அணுமின் நிலையங்களில் குளிர்ந்த நீர் ஆவியாகிவிடும். இது உலகம் முழுவதும் தொடர்ச்சியான பேரழிவுகளுக்கு வழிவகுக்கும். புகுஷிமா மற்றும் செர்னோபிலை விட வலிமையானது. ஆனால் கதிரியக்க மாசுபாட்டிலிருந்து கிரகம் இறுதியில் மீட்கப்படும். ஒரு வருடம் கழித்து உலகம் முழுவதும் உள்ள செயற்கைக்கோள்கள் அவற்றின் சுற்றுப்பாதையில் இருந்து விழத் தொடங்கும். வளிமண்டல இழுப்பு, எரிபொருள் குறைதல் மற்றும் அவற்றின் பாதைகளை பராமரிக்க மனித ஒருங்கிணைப்பு இல்லாமை காரணமாக இருபத்தைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு தாவரங்கள் உலகை மூடும். சில பெரிய நகரங்கள் மணலில் புதைந்துள்ளன. முன்னூறு ஆண்டுகளுக்குப் பிறகு உலோக கட்டிடங்கள், பாலங்கள் மற்றும் கோபுரங்கள் அரிப்பு காரணமாக உடைந்து போக ஆரம்பிக்கும். பத்தாயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகு நாம் இருந்ததற்கான ஒரே ஆதாரம் நாம் கற்களால் செய்த பொருட்களாக இருக்கும். எகிப்தில் உள்ள பிரமிடுகள், சீனப் பெருஞ்சுவர் போன்றவை மற்றும் அமெரிக்காவில் மவுண்ட் ரஷ்மோர். பூமியானது வாழ்க்கை முடிவுக்கு வரும் நிகழ்வை தவிர்த்தால் சுயமாக ஏற்படுத்திய அணுசக்தி பேரழிவு அல்லது ஒரு கொடிய சிறுகோள் போன்றவை.
பூமியில் உள்ள உயிர்கள் இன்னும் ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு உயிர் வாழும். இன்னும் ஆறு பில்லியன் ஆண்டுகளுக்குப் பிறகு சூரியன் ஒரு சிவப்பு ராட்சதமாக வீங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செயல்பாட்டில் நமது கிரகத்தை மூழ்கடிக்கிறது.